Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த தினம், கேட்டது அனைத்தும் கிடைக்க விரதம் இருக்கும் முறை, முருகனிடம் என்ன வேண்டுவது, எப்படி வேண்டுவது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் இந்த வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான நாளாகும். தனது கஷ்டங்கள் தீர, வேண்டுதல் நிறைவேற முருக பக்தர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் அப்படின்னே சொல்லலாம். அசுரனை வதம் செய்ய முருகப்பெருமான் அவதரித்த இந்த வைகாசி விசாகத்தன்று எப்படி விரதம் இருந்தால் முருகனின் அருளை பெற முடியும், நாம் கேட்கின்ற வரங்களை எல்லாம் முருகப்பெருமான் கொடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளான இந்த வைகாசி விசாகம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாளன்று நம்ம கொண்டாடுவோம். உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பால்குடம் ஏந்தியும் காவடி ஏந்தியும் முருகப்பெருமானுக்கு அந்த குளிர்ச்சியான பொருள்களை வைத்து பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் இந்த மாதிரியான அபிஷேகங்களை செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுவதுதான் இந்த அருமையான வைகாசி விசாகம். இந்த ஆண்டு இந்த வைகாசி விசாகம் பார்த்திங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முருகப்பெருமானின் பரிபூர்ண அந்த அருளை பெறுவதற்கும் அன்பை பெறுவதற்கும் நாம் விரதம் இருக்கும் முறைகளையும் வழிபாடு செய்யும் முறைகளையும் இந்த பதிவில் பார்க்கலாம். சூரபத்மன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் மூலம் சரவண பொய்கையில் உள்ள 6 மலர்களில் விழுந்து அவை 6 குழந்தைகளாக உருமாறின. அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வரக்கூடிய அந்த தீப்பொறிகளில் இருந்து தோன்றிய 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் 6 பேரும் வளர்த்தனர். இதனால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயர் ஏற்பட்டது. அன்னை பார்வதி தேவி அவர்கள் 6 பேரையும் இணைத்து ஒரே உருவமாக மாற்றினாள். இதனால் முருகருக்கு கந்தன் என்னும் திருநாமமும் ஏற்பட்டது. தாய் பார்வதியிடம் இருந்து பெற்ற அந்த வேலை தாங்கி சூரபத்மனுடன் போரிட்டு ஐப்பசி மாதத்தின் 6வது நாளில் வதம் செய்தார். இதையே சூரசம்ஹாரம் என்றும் கந்த சஷ்டி விழாவாகவும் நாம் போற்றி வழிபடுகின்றோம். முருகப்பெருமானின் அந்த அவதார நோக்கம் நிறைவேறிய கந்த சஷ்டி விழா எப்படி சிறப்பு மிக்கதோ, நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த விரதமாக நம்ம அனுஷ்டிக்கிறோமோ, அதே போலதான் முருகப்பெருமான் பக்தர்களை காப்பதற்காக அவதரித்த தினமான இந்த வைகாசி விசாகமும் மிக முக்கியமான விரத நாளாக பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம்ம வேண்டுகின்ற அனைத்து வேண்டுதல்களையும் முருகன் நிறைவேற்றி கொடுப்பார். அன்றைய தினம் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் திருவிழா நல்ல கோலாகலமாக நடக்கும். பால்குடம் எடுப்பது, காவடி எடுப்பது, முருகருக்கு அபிஷேக ஆராதனைகள், திருக்கல்யாணங்கள் இவை அனைத்துமே நடைபெறும். முருக பக்தர்கள் விரதம் இருந்து அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றி முருகரிடம் நிறைய வேண்டுதல்களை வைப்பாங்க. அந்த வேண்டுதல்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த அருமையான வைகாசி விசாகத்தன்று நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு முருகனின் படம் அல்லது சிலை இருந்துச்சுன்னா அதை அபிஷேகம் செய்து அலங்காரங்கள் செய்து சர்க்கரை பொங்கல் அல்லது டைமண்ட் கல்கண்டு வேறு ஏதாவது இனிப்பு பொருளை படைக்க வேண்டும். படைச்சிட்டு நம்ம முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யலாம். சுப்பிரமணிய புஜங்கம், திருப்புகழ் இந்த மாதிரியான பாடல்களை பாடி முருகனை வழிபட வேண்டும். அதே போல் அன்றைய தினம் கண்டிப்பாக 6 நெய் தீபம் ஏற்றி கந்த பெருமானை நீங்கள் வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் முருகப்பெருமான் போக்குவார். செல்வ கடாட்சத்தை அள்ளி கொடுப்பார். அதனால் அந்த 6 நெய் தீபம் அப்படின்றது மிக மிக ஒரு முக்கியமான வழிபாடாக இன்றைய தினம் அந்த வைகாசி விசாகத்தன்று நீங்கள் செய்ய வேண்டும். அதை உங்களால் கோவிலுக்கு போக முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த சன்னதியில் நீங்கள் 6 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் கண்டிப்பாக 6 நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அன்றைய தினம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருந்துச்சு, முருகன் கோவில் அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு போய் முருகனை வழிபடுங்கள். நீங்கள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருந்து வழிபடலாம். பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து வழிபடலாம். ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து வழிபடலாம். உங்களது உடல்நிலையை பொறுத்து நீங்கள் அந்த விரதத்தை முடிவு செய்து கொள்ளுங்கள். கோவில்களில் பால் குடம் காவடி எடுத்து பாத யாத்திரையாக அந்த பக்தர்கள் போவாங்க. சிலர் உடல் மற்றும் நாக்கில் வேல் குத்தி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். முருகனின் அவதார தினமான இந்த வைகாசி விசாகத்தன்று முருகருக்கு அபிஷேகம் அப்படின்றது மிக மிக முக்கியமானது. அந்த அபிஷேகம் உங்களால் என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ, இது அந்த வெயில் காலத்தில் வர்றதுனால முருகனுக்கு குளிர்ச்சியான பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் பால் அபிஷேகம் செய்வது மிக மிக நல்லது. நல்ல குளிர குளிர பால் வாங்கி கொடுங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு. இளநீர் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுங்க. இந்த அலங்கார அர்ச்சனை, ஹோமம் இந்த மாதிரிலாம் நடைபெற்றுச்சுன்னா அதற்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுங்க. திருக்கல்யாணம் நடக்கும் கோவில்களில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நிச்சயமாக இது திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஒரு சில கோவில்களில் 10 நாள் விழாவாக இது நடைபெறும். அந்த 10 நாளும் விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களும் இருக்கின்றார்கள். இந்த நாளன்று நீங்கள் அந்த சரவண பவ அப்படின்ற அந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். மிக பெரிய நன்மைகளை அது உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தானம் செய்வது, அதுவும் குறிப்பாக அருணகிரிநாதரே சொல்லியிருக்கின்றார். இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய இந்த விசாகத்தன்று குளிர்ச்சியான பொருட்களை மக்களுக்கு ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் தானமாக செய்யலாம்.
குறிப்பாக குடை, மோர், பானகம், தயிர் சாதம் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் தானம் செய்வது அப்படின்றது உங்களுக்கு நிறைய ஒரு பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். திருமண பேறு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உங்கள் குலம் தழைத்து ஆபத்துக்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே போல் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் பகை நீங்கும், துன்பங்கள் நீங்கும், கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் அது நீங்கி ஒற்றுமை பலப்படும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் அந்த ஒரு சந்ததி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த அற்புதமான நாளை தவற விடாதீர்கள். இந்த வைகாசி விசாகத்தன்று உபவாசமாக இருந்து கணவனும் மனைவியும் தம்பதி சமேதராக வீட்டில் சிறிய பூஜை செய்துவிட்டு கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அங்கு வர்றவங்களுக்கு நெய்வேத்தியங்களை முருகனுக்கு சமர்ப்பித்து அதை உங்களுக்கு கையால் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரியான அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை, அந்த குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் அருள்வார். மேலும் வாழ்க்கையில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த வைகாசி விசாகம். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருந்து உங்கள் வீட்டிலேயே பூஜை செய்யுங்க. அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன முருகன் ஆலயம் இருந்தாலும் அங்கு போய் நீங்கள் முருகனுக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சு வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கி கொடுப்பார் கந்த பெருமான். நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் கேட்டவுடன் உடனே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.